ஹாய், எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி சிறுதானியத்தில் இட்லி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நான் எடுத்துருக்கிறது குதிரைவாலி அரிசி எடுத்திருக்கேன். 2 கிளாஸ் குதிரைவாலி அரிசி. 2 கிளாஸ் அரிசிக்கு அரை கிளாஸ் உளுந்து எடுத்தால் போதும். நான் குண்டு உளுந்து தான் எடுத்திருக்கேன். இதுக்கு ஒரு ஸ்பூன் வெந்தயம். நல்லா தண்ணி ஊற்றி வாஷ் பண்ணிடலாம். ஒரு 3 to 4 times நல்லா தண்ணி ஊற்றி நல்லா வாஷ் பண்ணிவிடுங்க. வாஷ் பண்ணிவிட்டு இது ஊற வைக்கிற டைம் வந்துட்டு ஒரு நைட் ஃபுல்லாக ஊற வைக்கணும். கிட்டத்தட்ட ஒரு 7 to 8 hours ஊறணும். நல்லா ஊறினதுக்கப்புறம் ஒரு வாஷ் கொடுத்து எடுத்துக்கோங்க. நமக்கு இந்த மாதிரி கிடைக்கும். எவ்வளோ நல்லா பொல பொலன்னு ஊறி வந்திருக்கு பாருங்கள். இப்போ நம்ம இது ஒரு மிக்சி ஜாருக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். நல்லா மையாக வேணும்னாலும் அரைச்சிக்கோங்க. ஆனால் இது வந்து நம்ம அரிசி அரைக்கிறத விட கொஞ்சம் அதிகமாகவே டைம் எடுக்கும் அரைகிறதுக்கு. அதே மாதிரி மிக்சியில் அரைக்கும் போது ரொம்ப ஃபாஸ்ட் மோடில் வச்சு அரைக்க வேண்டாம், பல்ஸ் மோடில் வச்சு அரைச்சிக்கோங்க. கொஞ்சம் கேப் விட்டு கேப் விட்டு அரைங்க. ஏன்னா ரொம்ப ஹீட் ஆச்சுன்னா நமக்கு மாவு வந்து பொங்கி வராது. ஸோ தேவைக்கேற்ற அளவுக்கு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு இதை கலந்து வைக்கும்போது ஸ்பூனை விட முடிஞ்ச வரை கையால் மிக்ஸ் பண்ணி வைங்க. இப்போ உப்பு ஆட் பண்ணியாச்சு. அதனால நல்லா கலக் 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 கலக்குன்னு கலக்கி விட்டுப்போம். இந்த அளவு வந்து நான் ரொம்ப கம்மியான அளவு தான் எடுத்திருக்கேன். இது பேச்சுலருக்கு மட்டும் தான் கரெக்டாக இருக்கும். அதனால் வீட்டில் அதிகமான பர்சன்ஸ் இருக்கீங்கன்னா கொஞ்சம் அளவு எக்ஸ்ட்ராவே ஆட் பண்ணிக்கோங்க. கலக் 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 கலக்குன்னு கலக்கிப்போம். ஏன்னா நான் வந்து கல் உப்பு எடுத்திருக்கேன். ஸோ அதனால் கரைய கொஞ்சம் டைம் எடுக்கும். நல்லா உப்பு மிக்ஸ் ஆகுற அளவுக்கு நல்லா பீட் பண்ணிவிட்டு மூடி வச்சுருவோம். இது புளிப்பேற ஒரு 5 to 6 hours ஆகும். அப்படியே விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம இட்லி ப்ரிப்பேர் பண்ணியாச்சு. எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் செக்ஷனில் அப்டேட் பண்ணுங்கள். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. பாய்.